உடம்பு வலி பயங்கரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தையை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வலி குறையும். அப்படி குறையலைன்னா இந்த மெத்தையோட அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுக்குறேங்க. இப்போ பார்த்தோம்னா நாம் இந்த பெட்டில் வந்து இப்போ முட்டையை வச்சு படுத்து காமிக்க போகிறோம். அதேமாதிரி முதுகுலையும் வச்சு படுத்து காமிக்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் இது அவிச்ச முட்டை இல்லை லப்பர் முட்டை அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இந்த முட்டையை இப்போ நான் உடைச்சி காமிக்க போகிறேன் பாருங்கள். வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியில் பார்த்தோம்னா ஹை குவாலிட்டியான ஹைஜீனிக் லக்ஸூரி மெத்தை தலகணி தயார் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இலவ மஞ்சில் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பதினாறு இன்ச்சு இது மாதிரி ட்ரிபிள் லேயர், ஃபோர் லேயர் இது மாதிரி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி மெத்தைகளுக்கு எல்லாமே பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் bed, bed cover, pillow cover, bed spread இது எல்லாமே நாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது பியோர் ஒயிட் வேணுன்னா ஒயிட்டில் வாங்கிக்கலாம். அதேமாரி உங்களுக்கு கஸ்டமைஸ் கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கழுத்து வலி, கைகால் வலி, நெக் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரி மெத்தையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. இது சுத்தமான இலவ மஞ்சு. நீங்கள் வேணும்னா இது மாதிரி மெத்தையை வாங்கி உடம்பு வலி பயங்கரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தையை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வலி குறையும். அப்படி குறையலைன்னா இந்த மெத்தையோட அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா நீங்கள் பக்கத்தால் யார் படுத்திருந்தாலும் நீங்கள் குதிச்சாலும் எந்த வைப்ரேஷனும் வரவே வராது. இங்கே பாருங்கள், தண்ணி டம்ளரில் கொஞ்சம் கூட ஷேக் ஆகாமல் ஊற்றாமல் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா நாம் இந்த பெட்டில் வந்து இப்போ முட்டையை வச்சு படுத்து காமிக்க போகிறோம். அதேமாதிரி முதுகுலையும் வச்சு படுத்து காமிக்க போகிறோம். இது உடையுதா என்னங்கிறத நாம் பார்த்துருவோம். எவ்வளோ ஆக்ஷனாக நான் குதித்தேன் தலையில், இங்கே பாருங்கள், எதுவுமே ஆக கிடையாது. அதேமாரி நாம் கொடுக்கக்கூடிய மெத்தை இலவ மஞ்சி மெத்தை தலகணி. இங்கே பாருங்கள், இந்த பெட்டில் முட்டையை வச்சு பாருங்கள், எதுவுமே ஆக கிடையாதுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. என்ன பண்ண போகிறோம்னா இந்த முட்டையை உடைச்சி காமிக்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் இது அவிச்ச முட்டை இல்லை லப்பர் முட்டை அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இந்த முட்டையை இப்போ நான் உடைச்சி காமிக்க போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி டெஸ்ட்டு வேர்ல்டுலேயே யாருமே செஞ்சு காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் நாம் செஞ்சு காமிச்சிருக்கிறோம். ஏன்னு கேட்டால் நம்மளோட குவாலிட்டி தரமாக இருக்குங்க. நீங்கள் வந்து வெளி மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, ஃபோமு இது மாதிரி ஸ்ப்ரிங்ல எல்லாம் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பெட்டு அப்படின்ட்டு முட்டையை வச்சு காமிச்சிருப்பாங்க. இலவ மஞ்சில் யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க. இலவ மஞ்சில் பத்து இன்ச்சு திக்னஸ் லக்ஸுரி பெட்டில் நம்ம எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஹை குவாலிட்டியான மெத்தை தயார் பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ராங்காக நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம்னு. உங்களுக்கு இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா டபுள் காட்டு நாலுக்கு ஆறேகல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி கவரு, விரிப்பு, பில்லோ கவரு, இது எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. பத்தஞ்சு திக்னஸில் வந்துருங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராதுங்க. டெலிவரி ஃப்ரீ டெலிவரியாக வந்துருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இது குயின் சைஸுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு, மூணு தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு, இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா இருபது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிங் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஹை குவாலிட்டியாக ஹைஜீனிக்காக இருக்குங்க. உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி மெத்தை உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.